Yeni, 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 ayana yeni, yeni, ahvala yeni, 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 ahvala yeni, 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 ahvala yeni, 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 güneş, güneş, ayana güneş, ayana güneş, ayana

மகிழ் தன்னோடுவரே தன்னோடு பிரச்சினை அட்டினேந்த பிரச்சினை ஆமாக சுவையாகுக பயனாகுக காத்திருகா சூரிய காயத்ரி மந்திரம் தத்துவ வித்தே சூரிய சூரிய சத்தாகி சித்தாகி சிவமாக இருக்க எத்தகையாரு பத்தியால் முத்தியுடன் முத்தியுடன் அனைத்தெலுணி அனைத்தேனு

ி வடக்கமே திங்களேன் பதினியே மகாதேவன் திருமுடி மீடனே மகாதேவன் திருமுடி மேடமே திரிபுறமெரித்தோய் ஆசத்தேயே இணக்கமாக அனைத்தும் இந்த பகலாய் சேவிக்கிறோம் பகலாய் சேவிக்கிறோம் ஞானம் நாங்கள் திரைக்கருணி தருணி ஓ திருச்சி சம்பளம் போன காயந்த மந்திரம்